ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, இந்த அருமையான இந்த சாயங்கால வேளையிலும் தேவாவியானவருடைய பிரசன்னத்தின்படி இந்த இடத்துல எங்களை கூடி வந்த செய்த நம்முடைய மேலான கிருபைக்காக உமக்கோடான கோடி ஸ்தோத்திரங்களை ஏறெடுக்கிறோம் ஆண்டவரே. நீர் எங்களுக்கு எப்பொழுதும் நல்லவராக இருக்கிறபடினாலுமே நாங்கள் ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, எங்களுடைய இதயத்தின் ஏக்கங்கள், இதயத்தின் தேவைகள், இதயத்தின் வாஞ்சைகள் எல்லாவற்றையும் என் பரம தகப்பன் அறிந்திருக்கிறபடியினால் நாங்கள் உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, இங்கே என் நாமத்தினால் ஒன்று அல்லது ரெண்டு பேர் கூடியிருப்பீர்களோ அவர்கள் மத்தியிலே நான் இருப்பேன் என்று சொன்ன தேவன் எங்கள் மத்தியிலே கர்த்தர் உலாவிக் கொண்டிருக்கிறபடியினாலுமே ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. இந்த மேல் வீட்டறையிலே உம்முடைய தெய்வீக பிரசன்னம் ஆண்டவரே எங்கள் சூழ புடமிட்டுக் கொண்டிருக்கிறபடியினாலுமே ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. ஆவியானுடைய மகிமைக்குள்ளாய் ஆண்டவரே நீர் நிரப்பிக் கொண்டிருக்கிறபடியினால் நாங்கள் உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. தகப்பனே உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. சொல்லப்பட்ட குறிப்பை உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறேன் ராஜா. ஆண்டவரே அப்பா, மேல் ஆண்டவரே மாடியிலே தகப்பனே அப்பா இந்த கட்டிடம் எழும்பும்படியாக என் தேவன் கிருபை செய்வீராக ராஜா. ஆண்டவரே உம்முடைய நாமத்தின் மகிமைக்காக, உம்முடைய நாமம் மகிமைப்படும்படியாக, உம்முடைய பேர் பிரஸ்தாபத்திற்காக ஆண்டவரே நீர் ஆண்டவரே உம்முடைய மகள் எடுத்திருக்கிற ஆண்டவரே தீர்மானங்கள், எண்ணங்கள், விருப்பங்கள் எல்லாம்படியே உனக்கு தந்தருளுவேன் என்று சொல்லியிருக்கிறீங்கப்பா. மன விருப்பத்தை கொடுக்கிறது நீங்க ராஜா. ஆண்டவரே நீ கொடுத்தீரே ஆனால் சந்திக்கிறவரும் நீங்க ராஜா. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. வானத்தின் பலன்களை திறக்கிறவர் நீர் ஆண்டவரே. அப்பா இடங்கொள்ளாமல் போகுமட்டும் ஆண்டவரே உம்முடைய ஆசீர்வாதத்தினால் நிரப்புகிறவர் நீர் ஆண்டவரே. அப்பா உம்முடைய பொக்கிஷ சாலையை திறப்பீராக ஆண்டவரே. நீ திறந்து தகப்பனே தேவைகளை கர்த்தர் சந்திப்பீராக ராஜா. ஆண்டவரே நாங்கள் ஆண்டவர் நினைப்பதற்கும் வேண்டுவதற்கும் அதிகமாய் என் பரம தகப்பன் சகலவற்றை நீ செய்து முடிக்கிறவர் ஆண்டவரே. நாங்கள் ஆராதிக்கிற தேவன் ஜீவனுள்ள தேவனாய் இருக்கிற ஆண்டவரே. அப்பா உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா உமக்கு ஸ்தோத்திரம் தகப்பனே. ஆண்டவரே ஏற்ற வேளையில, ஏற்ற நேரத்திலே, ஏற்ற காலத்திலே, ஏற்ற சமயத்திலே ஆண்டவரே ஆச்சரியப்படத்தக்கதான பிரமிக்கத்தக்கதான பெரிய காரியங்களை கர்த்தர் செய்வீர் என்று நாங்கள் விசுவாசிக்கிறோம் அப்பா. நாங்கள் ஆண்டவரே விசுவாசிக்கிற தேவன் இன்னார் என்று நாங்கள் அறிந்திருக்கிறோம் ஆண்டவரே. அப்பா உம்மாலே செய்யக்கூடாத அதிசயமான காரியங்கள் ஒன்றுமில்லை என்று நாங்கள் விசுவாசிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா நீங்க விசுவாசம் உள்ளவர்களாய் எதை கேட்கிறீர்களோ அதை நான் செய்வேன் என்று சொன்னீரே ராஜா. ஆண்டவரே நாங்கள் விசுவாசிக்கிறோம் ஆண்டவரே. நாங்கள் கேட்கிற காரியத்தை நாங்கள் பெற்றுக் கொள்வோம் என்று விசுவாசிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா விசுவாசிக்கிறார் நடக்கிற ஆண்டவரே அதிசயங்கள் யாவன என்று ஆண்டவரே நீ சொல்லப்பட்டிருக்கிறது ராஜா. விசுவாசிக்கிற நடக்கிற காரியங்கள் இந்த நாளில் நடக்கட்டும் ஆண்டவரே. அப்பா உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. ஆண்டவரே உம்முடைய மகிமை நாங்கள் காணும்படியாக ஆண்டவரே இந்த இடத்துல உம்முடைய அனாதி தீர்மானம் வெளிப்படுவதாக.
ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. ஆண்டவர், இந்த ஆண்டுக்குள்ளாக தகப்பனே அப்பா, அந்த 7வது ஆண்டை தகப்பனே நீர் காண உதவி செய்தீங்கப்பா. அடுத்த ஆண்டு விழா வருவதற்குள்ளாக என் தகப்பன் ஆண்டவரே நன்மையானவைகளை செய்வீராக ராஜா. நீர் நன்மையானவைகளை செய்வீராக. உம்முடைய நன்மை பரத்திலிருந்து கடந்து வருவதாக. நன்மையான எந்த ஈவும் பூரணமான எந்த வரமும் ஜோதிகளின் பிதாவிடத்திலிருந்து கடந்து வருகிறது ராஜா. இப்பொழுது கடந்து வருவதாக. தடைகள் உடைக்கப்படுவதாக. எல்லா அந்தகார கிரியைகள் உடைக்கப்படுவதாக. பொல்லாத ஆவியின் சேனைகள் இயேசுவின் நாமத்தினாலே சுட்டெரிக்கப்படுவதாக. அப்பா, நீர் பலகைகளை திறப்பீராக, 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 திறப்பீராக. உம்முடைய பரிசுத்த கரத்திலே தாழ்த்தி சமர்ப்பிக்கிறோம் ஆண்டவரே. என்னுடைய கண்கள் ஆச்சரியமானவைகளை பார்க்கட்டும் அப்பா. என்னுடைய கண்கள் நன்மையானவைகளை பார்க்கட்டும் ஆண்டவரே. கிரகிக்கத்தக்கதான காரியங்களை கண்கள் பார்க்கட்டும். மகளுடைய ஊழியத்திலே பார்க்கட்டும் ஆண்டவரே. அப்பா, ஊழியம் உம்முடையது ராஜா, ஊழியம் உம்முடையது. நீர் பயன்படுத்துகிற ஒரு கருவிதான் ஆண்டவரே. அப்பா, நாங்கள் ராஜா உம்முடைய ஊழியத்தை, நீர் கொடுத்த திட்டத்தை, நீர் கொடுத்த தீர்மானத்தை உம்முடைய மகளை கொண்டு செய்து முடிக்க வல்லவர் ஆண்டவரே. நாங்கள் விசுவாசிக்கிறோம். பரிசுத்த நாமத்தை உம்முடைய பரிசுத்த கரத்தை தாழ்த்தி எங்களை சமர்ப்பிக்கிறோம் ஆண்டவரே. நீர் செய்து முடித்தபடினால் உமக்கு ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென்.